வாழ்க வளமுடன். எனக்கு ஏதோ மகிழ்ச்சி இருக்கிறது என்று சொல்லுவார்களே தவிர எனக்கு துன்பமே இல்லை என்று சொல்ல மாட்டார்கள். ஒருவரிடம் நீங்கள் மட்டும் எப்படிங்க மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்று கேட்டதுக்கு அவர், இருங்க தம்பி, துன்பலாரி பின்னாடி வந்துகிட்டே இருக்கு என்று பதில் சொன்னாராம். அதுபோல மூட்டை மூட்டையாக துன்பத்தை ஒவ்வொருவரும் சுமந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சிலர் வாழ்க்கைன்னா துன்பம் இருக்கத்தான்யா செய்யும் என்று கடந்து விடுவதும் உண்டு. இந்த துன்பம் ஏன் வருகிறது என்று பார்க்கலாமா?
முக்கியமாக இரண்டு காரணங்களைச் சொல்லலாம். ஒன்று ஏற்கனவே உருவாக்கியது, இன்னொன்று நாம் உருவாக்கியது. ஏற்கனவே உருவாக்கியது நாம் அல்ல, நம் முன்னோர்கள். அது நம் கருவழியாக, பரம்பரையாக சொத்து போல நமக்கும் வந்து சேர்ந்து விட்டது. சொத்து என்றால் அதை இழக்க முடியாதுதானே? அதுதான் karma என்ற வினைப்பதிவாக சொல்லப்படுவது ஆகும். இதில் இயற்கையின் பங்கு நிறைய உண்டு. இயற்கையின் நியதிப்படி நிகழ்வதாகவும், இப்படி வருகிற துன்பம் நம்மாலும் விளைவாக வரும், பிறர் மூலமாகவும் விளைவாகி துன்பமாக மலரும். இதில் தப்பிக்க வழியில்லை.
எவரும் எவருக்கும் எத்தகைய கெடுதலும் அவர் விருப்பம் போல் செய்துவிட முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரிடத்தும் வினை பயன் பதிவுகள் உள்ளன. அது காலத்தால் விளைவாகி தீர வேண்டும். அப்பதிவுகளை வெளியாக்கி தூய்மைப்படுத்த வேண்டியது இயற்கையின் நியதி. தனது தவறான செயல்கள் மூலமாகவும் தனக்கு துன்பம் விளைந்து வருந்தி அப்பதிவுகள் நேர் செய்யப்படும். பெரும்பாலும் இயற்கை வேற்று மனிதர் செயலின் மூலமே அப்பதிவுகளை வெளிக்கொண்டு வருகிறது. ஒருவர் இன்னொருவருக்கு தீமை செய்கிறார், துன்பம் அளிக்கிறார் எனில்
இயற்கை அந்த ஒருவரின் வினைப்பதிவை வெளிக்கொண்டு வர இன்னொருவரை கருவியாக உபயோகிக்கின்றது என்றுதான் பொருள். எனவே தீமை செய்தவர் தானே விரும்பி இன்னொருவருக்கு துன்பம் அளித்தார் என சொல்வதை விட, துன்பம் கண்டவர் வினைப்பதிவை இன்னொருவர் இயற்கையின் ஒருங்கிணைந்த பேராற்றல் உந்துதலால் வெளிக்கொணர்ந்து நேர் செய்துவிட்டார் என்று புரிந்து கொள்வதே சரியான விளக்கம். இதுதான் துன்பம் வரும் காரணமாம். தனது வினைப்பதிவே இன்னொருவர் மூலமாக துன்பமாக விளைந்தது என்று உணர்ந்து கொண்டால் பிறர் மீது வெறுப்பு எவ்வாறு எழும்? வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.